அப்படியா? சரிம்மா சரிம்மா. Dubai fun coming you live அக்கா. என்னது அப்படின்னா என்னது நிஷாமா? எனக்கு இது மீனிங் தெரியாது, என்ன சொல்லுங்க. ஓகே பங்கு. ஹம் குஷி ஹாயா என்னவோ சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியல. என்ன மொழி பேசுறீங்க? ஒரு மாதிரி இருக்கு. லைக் போட்டாச்சு இருந்தாலும். அச்சச்சோ சிவசக்தி சகோ, நான் தூய்மையான தமிழ் பேசுகிறேன். என் உரையாடல் தங்களுக்கு விளங்கவில்லையா? கூறுங்க சிவசக்தி சகோதரரே. நான் ரமேஷ்குமார். வாங்க ரமேஷ்குமார் சகோ, வணக்கம் வணக்கம். நான் பேசுறது தமிழ் தானே பேசுறேன், ஏன் உங்களுக்கு வேற லாங்குவேஜ் மாதிரி தெரிகிறதா? என்னாச்சு சிவானா? நான் பேசுறது தமிழ் தான் நான் பேசுறேன். ஏதாச்சும் எழுதி விட்டா கம்முன்னு இரு இருக்கிறதா இல்ல? சரி அண்ணா சரி அண்ணா சரி. கண்ணன்மா வாங்க கண்ணன்மா. பெங்களூர் போயிட்டீங்களா? கயல்மா ஒன்பது மணிக்கு நேரலை வரவில்லை என்றால் குணா நான் எல்லாம் தேடக்கூடாது, முக்காடு போட்டு தூங்கிடுவோம். ஓகேவா? ஓகே ஹாய்மா வாங்க ரகு சகோ வணக்கம். ஹாய் ரகு சகோ. என்ன சிஸ்டர் லைட்டா மேக்கப் போட்ட மாதிரி இருக்கு? இல்லம்மா, முகத்தை அலம்பிட்டு அப்படியே வந்திருக்கேம்மா. சரி எனக்கு லைக் பண்ணுங்கப்பா. வெறும் இருபத்தெட்டு லைக் தான் இருக்கு. ஐம்பது பேர் இருக்கீங்க, லைக் பண்ணலாம்ல. கண்ணன் ஊட்டி சகோ யாதும் ஊரே யாவரும் பேசுவோம் அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளம்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் மின்னலே. மின்னலேவா? யார் அது? நான் நம்ப மாட்டேன். நம்ப மாட்டீங்களா? சரி, நான் பேசுறத ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணி கேளுங்க. நான் வந்து தமிழ் பேசுறேனா அல்லது வேற மொழி பேசுறேனான்னு பாருங்க. லைக் அண்ட் மிக்க சந்தோஷம். ஐயோ ராமா, அறியாமை ஆகாச அளவுக்கு இருக்கே, அறியாமை ஆகாச அளவுக்கு இருக்கே. அறியாம இருக்கணும்னு சொல்றியா? நான் என்னைய தெரியலண்ணா. நான் அறியாத புள்ளையா இருக்கேன்னு சொல்றியா? தெரியலண்ணா, என்னை அப்படியே வளர்த்துருக்காங்க ஒண்ணுமே தெரியாம. ஹாய்மா வாங்க சகோ வணக்கம் வணக்கம். புஷ்பா சகோ வணக்கம். ஆஹ் சாமி கியூட்டா இருக்க, மிக்க நன்றி ரகுமா. ரகுமா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவா நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணா. புஷ்பா சகோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனித்தனியாக சொல்கிறேன், ஏன்னா எனக்கு சப்ஸ்கிரைபே வரமாட்டேங்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் வந்து சப்ஸ்கிரைப் இருக்கும். தயவுசெய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. லைக் போட்டாச்சு இருபத்தொம்போது. சரி தங்கப்பிள்ளை. தமிழ் தமிழ் இனிய தமிழ் அழகு தமிழ். ஆமா ராஜாமா. ஹாய் அழகி வாருங்கள் வணக்கம் வணக்கம். அழகன்மா வாருங்கள் வணக்கம். அழகன்மா உறங்கிட்டீங்களா?
ஆ, சக்கரவள்ளி கிழங்கு டுடே கிஃப்ட் வயலில் யாரு கொடுத்தான்னு தெரியுமா? பழைய மதனி கொடுத்தாங்க. ஆமாம் துளசிராம், ஆமாம் ஆமாம். ஆ, போன மாதம் பார்த்த முகம் மாதிரி இல்லை, இப்போதுதான் ஃப்ரெஷ் ஃபேஷா இருக்கு. இல்ல ரமேஷ்மா, ஐயோ நாராயணா, இப்பதான் லைக் போட்டுவிட்டேன். மிக்க சந்தோஷம் ரமேஷ்குமார்மா. அப்படியா? நீங்க தினமுமே live வரதில்லன்னு எனக்கு தெரியுது. இதுல இருந்து தினம் வந்தீங்கன்னா தெரியும் நான் என்னென்னலாம் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, மிக்க நன்றி ரகுமா. வளத்துடன் வாழ்க நமோ நாராயணா. புதுசாக வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. வளர்மதியம்மா ஹாய் மட்டும் சொல்றீங்க, ஏதாவது கமெண்ட் எழுதுங்க. வேலைக்கு போறீங்களா, படிக்கிறீங்களா? நாகராஜன் சகோ, Harini Harini and Renga தங்கை வந்த உடனே வந்தாச்சு. ஏதோ இப்போ வந்த மாதிரி வணக்கம் வைத்திருக்கீங்க. கண்ணன் சகோ தான் இப்போ வந்தார்கள். ஆமா ஆமா. ஹாய் சிஸ்டர், வாங்க. வணக்கம் கோகுல்மா, வணக்கம். ஹாய்மா. திருஷ்டி சுத்தி போட்டீங்களா? ஓ அவங்களா நீங்க? ரொம்ப நாள் ஆச்சு இல்ல? எனக்கு சொல்ற சொல்ற தீபாவளிக்கு முன்னாடில இருந்து வரவே இல்லை தானே நீங்க லைவுக்கு. எங்க போனீங்க ரமேஷ் அண்ணா? இதெல்லாம் போங்க, எவ்வளவு நாளா வரல. உடனே வந்துட்டு ஆஹ் என்னாச்சு ஏன்னோ முகம் வந்து இத மேக்கப் போட்டிருக்க மாதிரி இருக்குன்னு சொல்றது. ரமேஷ் அண்ணா ரகு சகோ நன்றி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஆஹ் கண்ணன் சகோ தமிழம்மா வணக்கம், வளத்துடன் வாழ்க்கை சொல்லியிருக்காங்க. லைக் எல்லாம் போடுங்கப்பா. ஆமா ஆமா ஆமா. ஏ இப்ப ஞாபகம் வந்துச்சு எனக்கு. நீங்க தீபாவளிக்கு முந்தின தானே நான் வந்தீங்க, ஏன் ரமேஷ் அண்ணா வரல, என்னென்ன ஆச்சு? ஊட்டி கண்ணன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா தான் வருது, என்னன்னு தெரியல. இப்போ என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க உறவுகளே உறவுகளே.